ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ச்சி. இன்றைக்கி நாம siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் பார்க்கலாம் காய்ஸ். இங்கே வந்து மீனாவை கூப்பிட்டு டாக்டர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்கள் தம்பிக்கு வந்து கை உடஞ்சது வந்து கீழே விழுந்து உடஞ்ச மாதிரி தெரியல, யாரோ அவரோட கையை வந்து முறுக்கி உடச்சிருக்காங்க, அதுவும் பின்பக்கமாக முறுக்கி உடச்ச மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலுமே வந்து மீனாட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே மீனாக்கே பயங்கர டவுட் ஆகுது, யார் இப்படி பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக போய் சத்யாட்ட போய், சத்யா நீ எப்படி கீழே விழுந்து உடஞ்சது கையை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை இந்த மாதிரி வந்து நான் பைக்கில் போகும்போது ஸ்லிப் ஆகிட்டு அப்படின்னு சொல்கிறப்போ அது யாரோட பைக் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கேட்குறாங்க. ஃப்ரெண்டோட பைக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மறுபடியும் மறுபடியும் துருவி துருவி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்த உடனே ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு சத்யா, இப்போ எதுக்குக்கா இப்படி கேட்டுக்கிட்டே இருக்க, அதான் கீழே விழுந்து உடஞ்சிருச்சுன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாம்மா எதுக்காக இந்த மாதிரி நீ வந்து சத்யாவை கேள்வி கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மாவும் கேட்குறாங்க. இல்லைம்மா இவன் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கான், இவன் கையை வந்து யார் கூட சண்டை போட்டு தான் உடச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கோபத்தோட அவங்களோட அம்மாட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சத்யாவும் சரி இதுக்கு மேலே நம்ம மறைச்சா ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைக்கா இந்த மாதிரி வந்து மாமா தான் என் கையை உடச்சிட்டாரு, இந்த மாதிரி குடிபோதையில் வந்து உடைச்சாருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டவுடனே மீனாவும் மீனாவோட அம்மாவும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. மாமா எதுக்குடா உடைச்சாரு அப்படின்னு சொல்கிறப்போ, நான் எதுவுமே பண்ணலக்கா, சம்மந்தமே இல்லாமல் காலேஜ் வந்து என்கிட்ட பேசி சண்டை போட்டு என் கையை உடைச்சிட்டாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து இந்த மாதிரி சத்யா சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே பயங்கர கோபமாயிட்டு இந்த மாதிரி வந்து நான் பேசிக்கிறேன் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்போ வந்து மீனாவோட அம்மா சொல்கிறாங்க, நீ அங்கே போகாதம்மா வேண்டாம், எனக்கு தெரிஞ்ச மாப்பிள்ளை எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாருமா, வேற ஏதோ ஒரு கோபத்தில் இப்படி பண்ணியிருப்பாப்ல, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்த பார்க்குறாங்க. பட் ஆனால் மீனா வந்து அதை கேட்காமலே இந்த மாதிரி முத்துவோட செட்டுக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த பக்கம் முத்து மனசு கேட்காம மறுபடியும் வந்து செட்டில் உட்காந்து சரக்கடிக்க ஆரம்பிக்கிறாரு. அவரோட ஃப்ரெண்டு வந்து எதுக்காகடா இப்படி அடிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இந்த சின்ன பையனை நம்பி அந்த குடும்பமே இருக்குது, ஆனால் இவன் யாரையுமே மதிக்காமல் இந்த மாதிரி சிட்டி கூட சேர்ந்துட்டு வட்டி வசூல் பண்ணிக்கிட்டு திருட்டு வேலை பண்ணிக்கிட்டு தேவையில்லாமல் அந்த குடும்பத்தோட மானத்தையே வாங்கிட்டு இருக்கானே, இதெல்லாம் அவங்க கிட்ட சொன்னால் என்ன நினைப்பாங்க, எனக்கு சொல்கிறதுக்கு மனசே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் என்னை அவன் மதிக்காமல் ரொம்ப அவமானப்படுத்திட்டான், எனக்கு வந்த கோபத்துக்கு அவனை அடித்து அங்கேயே கொண்டிருப்பேன், சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பையனை மன்னிச்சு விட்டுட்டு வந்துட்டேன், இருந்தாலும் என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப பயங்கரமாக சரக்கு அடிச்சிட்டு இருக்காரு. இதை பார்த்தா அவரோட ஃப்ரெண்டும் வேணாண்டா சொன்னா கேள்றா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் அங்கே போன மீனாவும், என்ன முத்து நல்லா பயங்கர சரக்கில் இருக்கீங்க போல இருக்குது, இன்னும் அடிங்க, 2 பாட்டில் அடிங்க, ஏன்னா அப்போ தான் என் தம்பியோட இன்னொரு கையை நீங்கள் உங்களால் உடைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோடு சொல்கிறாங்க. உடனே வந்து முத்து வந்து, நீ எதுக்கு இங்கெல்லாம் வர, நீ ஒழுங்காக வீட்டுக்கு போ, இங்கே வந்து என்கிட்ட தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் எதுக்கு தொந்தரவு பண்ணுறேன்னா, இந்த மாதிரி என்னோட தம்பியோட கையை உடைச்சிட்டு அவனை பார்க்க வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன், ஆனால் நீங்கன்னா இங்கே வந்து சரக்கு அடிச்சுட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கீங்களா, இதெல்லாம் ஒரு நீங்கள் ஒரு மாமாவை பண்ணுற வேலையை இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோடு பேசுகிறாங்க. உடனே முத்து வந்து, நான் இதெல்லாம் உனக்கு சொன்னால் உனக்கு புரியாது, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து கிளம்புறாரு. உடனே வந்து மீனா அங்கேருந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே முத்துவோட ஃப்ரெண்டு வந்து, நீ அழாதம்மா, வருத்தப்படாத, உண்மையிலுமே வந்து முத்து ரொம்ப நல்லவம்மா, நீ வந்து அவனை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க, அவன் எதுக்காக இப்படி குடிச்சிக்கிட்டு இருக்கான், ஏன் இந்த மாதிரி வந்து தம்பியோட கையை போட்டு உடைச்சான் அப்படின்ட்டு உண்மை தெரிஞ்சா நீ இப்படி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னாச்சுன்னா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லைம்மா இந்த மாதிரி வந்து நான் சிட்டிக்கிட்ட கொஞ்சம் காசு வாங்கியிருந்தேம்மா, காசு கொடுக்க லேட் ஆகிடுச்சு, அதனால் என் கார் செட்டுக்கு வந்து சிட்டியும் அதுவும் இல்லாமல் சிட்டியோட ஆளுங்க உன் தம்பிலாம் சேர்ந்து வந்து என்னை அடிச்சாங்கம்மா. அந்த நேரம் வந்து முத்து வந்து தடுத்தாரு. நீ எதுக்குடா இந்த மாதிரி இவங்க கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தடுத்தாரு. அப்போ வந்து உன் தம்பி அவரோட மாமான்னு கூட பார்க்காம அவரோட சட்டையை பிடிச்சி அவரையும் தள்ளி விட்டுட்டு என் விஷயத்தில் நீ தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட சட்டையை பிடிச்சி அவனை தள்ளி விட்டுட்டாமா. அதை பார்த்தோன்னே தான் முத்துக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாமல் உன் தம்பி இன்னொரு விஷயமும் பண்ணியிருக்காமா. கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி முத்துவோட அம்மா கிட்ட இருந்து கையில் பணத்தை பிடுங்கிட்டு போனாங்கல்லம்மா, அது வேற யாரும் கிடையாதுமா, சிட்டியும் உன் தம்பியும் தான். அவங்க ரெண்டு பேரும் தான் இதை பிடுங்கிட்டு போனாங்கிறதுக்கு உண்டான ஆதாரமும் முத்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதை உங்ககிட்ட சொல்ல முடியாமல் நீங்கள் சொன்னால் வருத்தப்படுவீங்களேன்ட்டு அவனுக்குள்ளே வச்சுக்கிட்டு திருப்பியுமே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவனை போய் இந்த மாதிரி இதுமாதிரி பண்ணக்கூடாது, இதுக்கு ஒழுங்காக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவனை போய் ரெக்வஸ்ட் பண்ணுறதுக்காக போயிருந்தான். பட் ஆனால் அங்கேயுமே அவன் தம்பி வந்து முத்துவை ரொம்ப மரியாதை இல்லாமல் பேசி அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டாமா. அப்போ கூட முத்து வந்து உங்ககிட்ட சொன்னால் வருத்தப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து யார்கிட்ட சொல்ல முடியாமல் இங்கே வந்து புலம்பிக்கிட்டு இருக்காமா. நீ அதனால் அவனை தப்பாக நினைக்காத, நீ சொல்லப்போனால் அந்த சிட்டிக்கிட்ட இருந்து உன் தம்பி எவ்வளோ சீக்கிரமாக நீ பிரிக்கிறியோ அப்போ தான் அவனால் உருப்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே இந்த மாதிரி முத்தோட ஃப்ரெண்டு சொல்கிறாரு. இதை கேட்ட மீனாவுமே முத்தை நினச்சி ஐயோ இவ்வளோ நேரம் அவங்கள தப்பாக நினச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கோபத்தோட ஹாஸ்பிட்டலுக்கு போய் இந்த மாதிரி வந்து சத்யாட்ட கேட்குறாங்க. சத்யா அவன் கை எப்படி உடஞ்சுது அப்படின்னு சொல்லி மறுபடியும் கேட்குறாங்க. உடனே அவனும் வந்து மயக்கத்திலேருந்து எந்திக்கிறதுக்கு அப்படியே கொஞ்சம் டயர்டாக இருக்கான். அப்போ அந்த நேரம் பார்த்து சொல்கிறா எப்படா கை உடஞ்சி மறுபடியும் சொல்கிறா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த நேரம் உள்ளே வந்து அவங்க அம்மா ஏம்மா என்னாச்சு மறுபடியும் என்னாச்சுமா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லைம்மா இவன் ஒரு தேவையில்லாத பெரிய வேலை பண்ணியிருக்காமா, இந்த மாதிரி வந்து சம்மந்தமே இல்லாமல் சிட்டி கூட சேர்ந்துட்டு வட்டி வசூல் பண்ணிக்கிட்டு 3 மாதமாக காலேஜுக்கு போகாமல் சுற்றிட்டு இருந்திருக்காங்க. அதை கேட்க போய் தான் இந்த மாதிரி வந்து முத்து இவரோட கையை பிடிச்சி உடச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவன் என்ன பண்ணியிருக்கான் தெரியுமாம்மா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி முத்துவோட அம்மா கையிலேருந்து பணத்தை பிடுங்கிட்டு போனது வேற யாரும் கிடையாதுமா, இவனும் சிட்டிந்தாம்மா. இந்த மாதிரி சேர்ந்து திருட்டு வேலை பண்ணிக்கிட்டு எல்லாத்தையுமே வந்து காலேஜுக்கே போகாமல் கட்டடிச்சு சுற்றிட்டு இருக்காம்மா. அதை பார்த்துட்டு தான் அவர் கண்டிக்க பார்த்துருக்காரு. பட் ஆனால் அதை கேட்காததுனால தான் கையை உடச்சிருக்காருமா அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையுமே மீனா வந்து அவங்களோட அம்மாட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா அவங்க அம்மாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு அழுகுறாங்க. ஏன்டாடி இதுக்காகடா உன்னை காலேஜ் அனுப்பி வச்சேன், இந்த மாதிரி உங்கள் அப்பா ஏற்கனவே அவங்களோட அப்பாவோட பைக்கை திருடினதுனால தான் கடைசியில் இறந்தே போனார், நீயும் கடைசியில் அந்த திருட்டு தொழிலில் இறங்கிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் சத்யா வந்து எதை பற்றியுமே கவலைப்படாமல் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டீங்களா, ஆனால் உண்மை அது கிடையாது, உண்மையுமே முத்து மாமா வந்து எனக்கு குடிச்சிட்டு தான் அடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டோன்னா ரொம்ப கோபத்தில் மறுபடியும் மீனா பலார் பலார் நடிக்கிறாங்க. என்னை அடிக்காத முதல்ல நிறுத்து, ஆமாம் நான் தான் பண்ணேன், எல்லாத்தையும் நான் தான் பண்ணேன், அதுக்கு என்ன பண்ணணுன்ற, எனக்கு காசு வேணுங்க்கா, நம்மக்கிட்ட காசு இல்லாதனால தானக்கா உங்கள் வீட்டில் கூட உன்னை மதிக்கவே மாட்டேன்றாங்க, ஏன் உன்னோட புருஷன் கூட இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ தான் வந்து உனக்கு தாலியே எடுத்து கொடுத்துருக்கான், இந்த மாதிரி காசு இல்லாமல் கூட இருக்கிறதுக்கு நீ என் வீட்டில் வந்திருந்தா கூட நான் உன்னை சம்பாரிச்சு நான் உன்னை காப்பாற்றுவேன்க்கா, இந்த மாதிரி நான் காசுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக வந்து இந்த மாதிரி வந்து சத்யா சொல்கிறாரு. இதை கேட்டோன்னு ரொம்ப கோபத்தில் இந்த மாதிரி நீ என்னமோ பண்ணிக்க, நீ கடைசியில் வந்து ஜெயிலுக்கு கூட போ, என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனால் வந்து என் அத்தைக்கிட்ட இருந்து அடித்த அந்த பணத்தை வந்து குடுறா முதல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் என்கிட்ட இல்லைக்கா, அதை நான் சிட்டிகிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா அப்போ அவன்கிட்ட கேட்டு வாங்கி கொடுறா அப்படின்றப்போ அவன்கிட்டலாம் கேட்டால் தரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கேட்கல அப்படின்னா கண்டிப்பாக நான் போய் கேட்பேன், இந்த மாதிரி அவங்ககிட்ட அந்த பணத்தை தரல அப்படின்னா உங்கள் 2 பேர் மேலேயும் கேஸ் கொடுத்து உங்களை உள்ளே தள்ளிடுவேண்டா அப்படின்னு சொல்லிட்டு மீனா பயங்கரமாக மிரட்டுறாங்க. இதை பார்த்து இந்த மாதிரி வந்து சத்யாவும் இல்லைக்கா அவன் தரமாட்டான், அவன் மோசமானவன், நீ சொன்னா கேளு, பார்த்துக்கலாம், வேணாம், நான் சம்பாரிச்சு தரேன் உனக்கு அப்படின்னு சொல்கிறப்போ, எனக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது, நீங்கள் அந்த பணத்தை கண்டிப்பாக நான் சிட்டிக்கிட்ட இருந்து வாங்கி ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேக வேகமாக கிளம்புறாங்க. இந்த பக்கம் சத்யாவோட அம்மா வந்து ஏன்டா இப்படி பண்ண, இதுக்கு நீ வந்து என் மாப்பிள்ளை உங்க ரெண்டு கையுமே உடச்சிருக்கலாம்டா, இந்த மாதிரி தேவையில்லாத வேலை பண்ணி என் பொண்ணோட வாழ்க்கையும் கெடுக்கிறேடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. ஆனால் இந்த பக்கம் சத்யாவோட அம்மா வந்து உடனே வந்து இந்த மாதிரி முத்துக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, மீனா இந்த மாதிரி வந்து அந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு சிட்டிக்கிட்ட போய் பணம் கேட்க போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்படுறாங்க. இதை கேள்விப்பட்ட முத்துக்குமே பயங்கரமாக ஷாக் ஆகுது. ஐயோ அவன் வந்து ரொம்ப மோசமான ஆளாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அங்கேருந்து கிளம்ப பார்க்குறாரு. அப்போ அவரோட ஃப்ரெண்டு எங்கே முத்து போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, மீனா இந்த மாதிரி வந்து சிட்டிக்கிட்ட போய் பிரச்சனை பண்ண போயிருக்காளாம், நான் கண்டிப்பாக அங்கே போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து கிளம்புறாரு. உடனே அவர் வேக வேகமாக பதட்டத்தோட கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மீனா வந்து பயங்கர கோபத்தோட என் தம்பியை கெடுத்ததே நீதாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒரு வழி பண்ணுறதுக்காக கிளம்புறாங்க. இந்த பக்கம் மீனாவோட நிலைமை என்ன ஆக போகுது அப்படிங்கிறத இனி வர போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சி காய்ஸ், இன்னொரு வேற லெவல் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.